வடமாகாண விவசாய பணிப்பாளர் தலைமையில் வடமாகாணத்தின் விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் இன்று நடைபெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் கலந்து கொண்டார். குறித்த நிகழ்வில் வடமாகாண பிரதம செயலாளர், வடமாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், யாழ் பல்கலைக்கழக விவசாய பீடாதிபதி, விவசாயிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வடமாகாண விவசாய அமைச்சின் அறுவடை இதழும் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் வடமாகாணத்தின் 5 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய சிறந்த விவசாயிகள் மற்றும் பண்ணையாளர்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
கால்நடை போதனாசிரியர் பிரிவு திருமதி தங்க மூன்றாம் இடத்தை மூன்று வெற்றியாளர்கள்.
வெளிநாட்டிலிருந்து கூட பல முதலீட்டாளர்கள் வர ஆர்வமாக இருக்கிறார்கள். எங்களுடைய மாகாணத்துக்கு வர ஆர்வமாக இருக்கிறார்கள். ஒரு அரசாங்கம் ஒரு மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தினபடியாலே இப்பொழுது முதல் இருந்த காலங்களிலேயும் முதலீட்டாளர்களை அவர்கள் வர சொல்லி அழைத்தாலும் அவர்கள் இங்கு வந்து பார்த்து நிலைமை சரியில்லாத காரணத்தினாலே அவர்களுக்கு ஏற்ற அல்லது ஒரு சுமூகமான அல்லது ஒரு ஊழலற்ற ஒரு நிர்வாகம் காணப்படாமையினாலே அவர்கள் திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவருடைய எனக்கு ஆகவே இப்போது ஒரு சுமூகமான சூழ்நிலை ஒன்று காணப்படுகிறது. இங்கே வந்து முதலீட்டாளர்கள் இங்கு வருவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறார்கள். ஆகவே இந்த நிலையை நாங்கள் சாதகமாக சரிவர பயன்படுத்தாவிட்டால் நாங்கள் வேறு எதுவும் நாங்கள் செய்ய முடியாது. ஆகவே இதை நாங்கள் சரிவர பயன்படுத்த வேணும். அது மட்டுமல்ல, ஏற்றுமதி செய்யக்கூடிய பயிர்களை இனங்கண்டு அங்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பயிர்களை இனங்கண்டு நாங்கள் அதை பயிரிட செய்யப்பட வேண்டும். இப்போ இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் சரியான முறையிலே பயன்படுத்தி பல அபிவிருத்தி திட்டங்களை செய்வதோடு விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மேலும் சிறந்த நிலை உயர்த்தி அவர்கள் மேலும் தங்களுடைய பயிர் செய்கைகளை விரிவுபடுத்துவதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செயற்பட வேணும்.